எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், விக்கெட்டா? அம்பையர் சதாசிவ் அசையல. டிஆர்எஸ் எடுங்கன்னு சொல்றாரு keeper Hrithik Eswaran. KB Arun Karthik confirmation தேடுறாரு, எடுத்திருக்காரு. Indian Overseas Bank DRS.
Can you rock and roll that one more time, please? Yeah, keep it rolling.
TV umpire Raghavan கண்ணு வேணும்னு கேட்டையாமே அப்படின்னு கேட்டு அவுட் கொடுத்திருக்காரு. Kavin in form batter, leading run getter, இன்னைக்கு ஒரு ஃபெயிலியர் அவருக்கு.
போல்டு ஷாமா பேசுங்க. லிட்ரலி சோனி யாதவ் போன ஓவரே 130 பிளஸ் போட்டாரு. 131 and then you miss I hit. அங்க விவேக் போன மேட்ச் ஹீரோ, இந்த match gone. Welcome Yomi to the com box. Boom boom boomer golden wicket.
கரெக்டா சொன்னீங்க. You miss I hit. Sonu Yadav கலக்கிட்டாரு.
மேட்சா இருக்கக்கூடிய வாய்ப்பை எடுத்திருக்கார் சன்னி சாந்து. இம்முறை மீண்டும் ஏரியல் ரூட், ஆனா ஃபீல்டர் கையில லாங் ஆன்ல தப்பிக்க முடியாது உங்களால. நிதிஷோட கேட்ச் சன்னி சாந்தோட இந்த கேமியோக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. பட் செமையான ரோல், செமையான நாக் ஆடிட்டு போறார்.
பிளாட்டா அடிச்சாரு, எலிவேஷன் கிடைக்கல. நிதிஷ் ராஜகோபால் நல்ல கேட்சுங்க.
இல்ல ஷார்ட் பால் போட்டிருக்காரு காத்துல. அண்ட் ரித்திக் ஈஸ்வரன் தவறு பண்ண மாட்டாரு அண்ட் பண்ணல. அத்னான் கான் அவரோட எண்ணம் சரியானது, பட் கனெக்ஷன் சரியா படல. டாப் எட்ஜ்ல அவரோட விக்கெட்டை இழந்திருக்காங்க இப்பொழுதைக்கு சேலம் ஸ்பார்டன்ஸ். அருமையான கேட்ச் ரித்திக் ஈஸ்வரன் கிட்ட இருந்தோம்.
இதுக்கு தான் சொல்றதுங்க. பாருங்க அந்த வெரைட்டி இன் பால் இறங்கி வந்ததை பார்த்து அந்த ஒரு ஷார்ப் பவுன்சர். இத்தனைக்கும் third man short fine leg ரெண்டு பேருமே உள்ளதா இருந்தாங்க. ஈஸி கேட்ச் ஈஸ்வரன் அவரோட மூணாவது கேட்ச். அத்னான் கான் டிபார்ட்ஸ். பாருங்க அவுட், இது அவுட், இது அவுட். எஸ் எஸ் Sonu Yadav கடைசியா அவரோட கடைசி பந்துல அவரோட அஞ்சாவது விக்கெட் இன்னைக்கு சோனு யாதவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த TNPL ரெண்டாவது மீடியம் பேசர் அஞ்சாவது விக்கெட் எடுத்திருக்காங்க. 5 for Sonu Yadav. அவரோட ஸ்கில் செட்ஸ் பத்தி ஏராளமா நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வாட்டி ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்ட்ரெயிட் பால் கம்ப்ளீட்டா மிஸ் பண்ணிட்டாரு. பொய்யா மொழி, you miss I hit. இந்த வாட்டி டிஆர்எஸ்லாம் தேவையே இல்லை, கையை தூக்கிட்டாங்க. யங் சோனு யாதவ் கலக்கிட்டு இருக்காரு.